Jobs சமூக வலைதளங்களில் எல்லாருமே பேசுகிறது தான். கனடாவில் வேலை இருக்குப்பா, கனடாவுக்கு போனால் அள்ளிடலாம், சம்பாரிச்சிடலாம், அப்படி இப்படி பல லட்சங்கள் வேலை, ஆப்பிள் தோட்டத்தில் வேலை, ஆரஞ்சு தோட்டத்தில் வேலை, கட்டிடத்தில் வேலை, அங்கே வேலை, இங்கே வேலை அப்படின்னு அள்ளி போடுறாங்க. கனடாவில் பனியை அள்ளி போடுற வேலை கூட நம்மளுக்கு கிடைக்காதுங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது, சொன்னாலும் புரியாது. ஆனால் சமூக வலைதளங்களில் ஆளாளுக்கு ஒரு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு அவன் அவன் பேசுகிறது தான். இங்கே வேலை இருக்குது, அங்கே வேலை இருக்குது, இங்கே சம்பாதிக்கலாம், அங்கே சம்பாதிக்கலாம், இங்கே பல லட்சம் சம்பாதிக்கணும், அங்கே பல லட்சம் சம்பாதிக்கிறோம். இந்த ஒரு நிலை தான் அதிகமாகவே போய்கிட்டு இருக்கு. இப்போ என்னோடய யூடியூப் சேனலில் இப்போ நான் பேசுகிறதுக்கு எந்த வருமானமும் கிடையாது. எனக்கு இந்த யூடியூப் வந்து ஏ ஏற்கனவே எச்சரிக்கையை கொடுத்து என்னெல்லாம் பிளாக் லிஸ்ட்டில் வச்சிருச்சு. இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நான் பேசுகிறது எல்லாம் என்னுடைய சொந்த நேரங்களை சமூகத்துக்காக பயன்படுத்துகிறேன். மற்றபடி இந்த சேனலில் யூடியூப்பில் இருந்து ஐம்பது டாலர் நூறு டாலர் கூட வராது, ஏன்னா விளம்பரமே வர்றதில்லை. அதனால் இந்த சேனலில் வந்து நான் என்னுடைய சமூக நலன் கருதி தான் நான் செயல்படுறேன். எனக்கு யூடியூப் சேனலில் காசு கொடுக்கணுங்கிற அவசியமும் இல்லை. நான் அந்த காலங்கள்லேருந்து யூடியூப் சேனலில் பேசிக்கிட்டு இருக்கிறது காசு கிடைக்குங்கிற நோக்கத்திற்காகவும் அல்ல. நம்மளுடைய சேனல் என்பது இளைஞர்களுக்கு ஒரு நல்வழி காட்ட வேண்டும், உண்மையை தோலுரிக்கணும், அதுதான் நம்மளுடைய இலக்கினுடைய கொள்கை. கனடாவில் வேலை இல்லை அப்படின்னு நான் இப்போ சமீபமாக ஒரு ஐந்து ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். யாரும் கேட்கறது இல்லை. கனடாவில் வேலை இல்லாமலாம் இல்லைங்க, கனடாவில் வந்து வேலை இருக்குது. அந்த வேலை என்பது வயிற்றுக்கும் வாய்க்கும் பத்தாதுங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதைத்தான் நம்ம சொல்கிறோம். அங்கே கனடாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே மணி நேர கணக்கில் சம்பளம். ஒரு மணி நேரத்திற்கு இவ்வளவு சம்பளம். எந்த வேலையும் தெரியலனாலும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு பதினஞ்சு டாலர் சம்பளம் கொடுக்குறாங்க. இதே ஒரு சில இடங்கள்ல எந்த வேலை தெரியலைனாலும் அதே வேலையில் அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாரத்திற்கு அவங்க கொடுக்கக்கூடியது ஒரு இருபது மணி நேரம். அது ஒரு வாரத்திற்கு ஒரு இருபது மணி நேரம் கொடுக்குறாங்க. சில இடங்களில் பதினஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் தான் கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் இருக்குது இந்த வேலைகளில். நல்லா நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனங்களில் வாரத்திற்கு ஒரு முப்பத்தைந்து மணி நேரங்கள் கொடுத்தாலும் அதற்கப்புறம் உங்களுக்கு அவங்க வேலை தர மாட்டாங்க. இந்த முப்பத்தி ஐந்து மணி நேரங்கள் வேலை செஞ்சுட்டு இந்த வரக்கூடிய காசை தான் நீங்கள் வச்சு அங்கே வீட்டு வாடகை கொடுக்குறது எவ்வளோ தெரியுமா? நீங்கள் வாங்குகிற சம்பளத்துலேருந்து நாலு மடங்கு வீட்டு வாடகை கொடுக்கணும். அவ்வளவு அதிகமாக வீட்டு வாடகை நீங்கள் கட்டணும். அந்த ஒரு நிலை இருக்குது. இப்போ இதில் இருந்து நீங்கள்லாம் உங்களை யாரும் கனடாவுக்கு நீங்கள்லாம் வந்து செட்டில் ஆகி நீங்கள் சம்பாரித்து நீங்கள்லாம் என்னுடைய பொழப்பு கெடுத்துருவீங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம சொல்கிறதில்ல.
கனடாவை பொறுத்த வரைக்கும் கனடாவினுடைய பொருளாதாரம் விழுந்து போச்சு. அது கனடாவினுடைய அரசியல் நிலை சரியில்லை. ஜஸ்டின் ட்ரூடோ கனடாவினுடைய பொருளாதாரத்தை குழியை தோண்டி புதைச்சி விட்டாப்புல. அதனால் கனடாவினுடைய பொருளாதாரம் என்பது விழுந்து போனதுனால இப்போ இனி வரும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வேலை வாய்ப்புகளே கிடையாது. எங்கேயுமே வேலை வாய்ப்புகள் இல்லை. அது மட்டுமல்ல, வேலை வாய்ப்பு கனடாவில் இருக்கக்கூடிய குடியுரிமை பெற்றவனுக்கு, உள்ளூர்காரனுக்கு, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பூர்வீக குடிமக்களுக்கு, இவர்களுக்கே வேலை வாய்ப்பு சரியாக இல்லைங்கும்போது இங்கே ஒர்க் பர்மிட்டில் வந்து அவன் எங்கே வேலை செய்ய போகிறான்? இல்லை டூரிஸ்ட் விசாவில் வந்து அவன் எங்கே வேலை தேடி ஒர்க் பர்மிட்டாக மாறி இல்லை டூரிஸ்ட் விசாவில் எப்படி வேலை செய்வான்? டூரிஸ்ட் விசாக்களும் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி இதெல்லாம் அதிகமாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் வேலை வாய்ப்புகள் என்பது கனடாவை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் பொருளாதாரம் என்பது ரொம்ப மந்தமான ஒரு சூழ்நிலை. விலைவாசியினுடைய கடுமையான உயர்வு, அதற்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய வாடகையினுடைய கடுமையான உயர்வு, இதெல்லாம் வயிற்றுக்கும் வாய்க்கும் பத்தாத ஒரு நிலையிலேயே கனடாவினுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் இன்றும் நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போது ஏங்க கனடா கனடாவினுடைய பொருளாதாரம் விழுந்து போச்சு? என்ன மிக முக்கியமான காரணம்? ஜ நம்மால் ஜஸ்டின் ட்ரூடோ ஐயா என்ன பண்ணாருன்னா, இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் யாரெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ, எந்தெந்த நாடுகள்லாம் பிரச்சனையில் இருக்கோ அந்த நாடுகளுக்கெல்லாம் கையை கொடுக்குறேங்கிற முறையில் அந்த நாடுகள் இருக்கக்கூடிய மக்களை அகதிகளாக இங்கே கொண்டு வருவார். எல்லா நாடுகளையும் இருந்து கொண்டு வருவார். அகதிகளாக கொண்டு வந்து இந்த நாட்டில் உட்கார வச்சு அவங்களுக்கு சோறு போடுவார், அவங்களுக்கு வீடு கொடுப்பார், அவங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய காசையும் எடுத்து கொடுப்பார். இங்கே வேலை பா வேலை கனடாவில் வேலை பார்த்து டேக்ஸ் கட்டிகிட்டு இருக்கிறவனுடைய காசெல்லாம் அங்கே தான் போகும். இது ஒரு புறம் இருக்குது. உக்ரைனில் பல மில்லியன் டாலர்ஸ் அள்ளி கொடுப்பார். உக்ரைனுடைய போருக்கு பல மில்லியன் டாலர்ஸ் அள்ளி கொடுப்பார். இப்படி இவரினுடைய உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்ற வேண்டும், உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும், இந்த கவனத்தை தவிர இவரினுடைய கவனம் எல்லாமே எந்தெந்த நாடுகள் எல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இந்த நாட்டில் அகதிகளாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருந்து அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணுங்கிற மனநிலை இருக்குது. அப்போ உள்ளூரில் உள்ளூர் உள்ளூரில் நாட்டில் இருக்கிறவங்களாம் அகதி ஆகிடணுமா? வெளியூரில் இருக்கிறவங்களாம் வந்து இங்கே அகதியாகிறது அகதியாக அகதியாக இருக்கக்கூடியவனெல்லாம் இந்த நாட்டில் வந்து குடியுரிமை பெற்று அவன் செட்டில் ஆயிடுறான். கடைசியாக உள்ளூரில் இருக்கக்கூடியவனெல்லாம் என்ன பண்ணுறான்னா அகதியாக மாறிடுறான். அவன்லாம் எங்கே போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எழுது. இதுதான் இங்கே இந்த நாட்டில் நட நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய உண்மை. எப்பொழுதும் உள்ளூரில் இருக்கக்கூடியவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை நீங்கள் உறுதிப்படுத்தணும், அவங்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். அதை செய்துவிட்டு அதன் அதுக்கப்புறம் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்போது வெளியில் உள்ளவங்களை கூப்பிடணும். இங்கே வேலை வாய்ப்பே இல்லை. இங்கே சம்மர் அப்படிங்கிறது ஒரு மூணு மாதம். இந்த மூணு மாதம் சம்மரில் பாதி நாள் மழை பெஞ்சிரும், பாதி நாள் மழை பெஞ்சிரும், பாதி நாள் புயல் காற்று அடிக்கும், இதுவும் நடக்கும். இதற்கிடையில் இருக்கக்கூடிய இந்த வெயில் காலங்களில் இருக்கக்கூடிய குறுகிய காலங்கள் தான் இங்கே வந்து தொழில் அப்படின்பது. இந்த குறுகிய காலங்களில் தான் அந்த தொழில் வந்து செய்ய முடியும். எல்லா தொழிலும் அப்படித்தான். மற்ற சில தொழில்கள் வந்து சரி, என்னதான் நீங்கள் ஒரு தொழில்களை செய்தாலும் பருவ கால நிலையில தான் இந்த சம்மரில் இருக்கும்போது எல்லா தொழில்களும் பொதுவாகவே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்ற காலங்களில் தொழில் வந்து எல்லா தொழிலுமே ரொம்ப ஒரு மந்தமான நிலையில் இருக்கும். இப்போது பன்னிரெண்டு மாதங்களில் ஒன்பது மாதங்கள் மந்தமாக இருந்து வெறும் மூன்று மாதங்கள் தான் தொழில் கொஞ்சம் பெருகும். அப்படி பெருகும்போது அந்த தொழிலுக்கு இருக்கக்கூடியவர்களினுடைய ஒரு மூணு கோடி பேர் இருக்கிறாங்க, ஒரு மூணே கால் கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா மூணே கால் கோடி பேர் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கனடாவிலையும் அதில் பாதி பேர் எங்கே இருக்கான்? டொரண்டோவில் தான் இருக்கான். இப்போ பாதி பேர் டொரண்டோ டொரண்டோவில் இருக்கிறான். இங்கேருந்து நீங்கள் டவுன் டவுனுக்கு போகணும், ஒரு ஸ்கார்பரோவில் இருந்து டவுன் டவுனுக்கு போகணும், இல்லை ஒரு ஸ்கார்பரோவில் இருந்து, ஸ்கார்பரோ தான் ஒரு மையப்பகுதி, ஸ்கார்பரோவில் இருந்து நீங்கள் ஒரு பிராம்டனுக்கு போகணும் அல்லது ஸ்கார்பரோவில் இருந்து ஒரு மிசிசாகா போகணும் அப்படின்னா சராசரியாக ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம். இதில் வந்து அவ்வளவு கூட்டம். டவுன் டவுனுக்கு போகிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்தை நீங்கள் ஒதுக்கிடணும். அதற்கப்புறம் நீங்கள் உள்ளூர்களில் வந்து இங்கேருந்து நான் அங்கே போக போகிறேன், அங்கேருந்து இங்கே போக போகிறேன் அப்படின்னா இந்த ஆஃபீஸ் ஹவர்ஸில் குறைந்தது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். ஒரு பத்து கிலோமீட்டர் நீங்கள் பயணம் பத்து கிலோமீட்டர் போகிறதுக்குன்னா அரை மணி நேரம் ஆகிடும். இப்படி இருக்கக்கூடிய நிலை இருக்குது. இந்த நிலைகளில் இருந்து இன்னும் இன்னும் மீளலை. ஏன்னா கனடாவை பொறுத்த வரைக்கும் டொரண்டோ தான் ஒரு பெரிய தொழில் நகரம். இந்த தொழில் நகரத்தை வைத்துக்கொண்டு இன்றைக்கு வந்து அதிகமானோர் வந்து இந்த இந்த ஊரில் வந்து எல்லாருமே இருந்துட்டான். இப்போ எல்லாரும் இந்த ஊரில் வந்து வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு படிக்க வரவன், வேலைக்கு வர்றவன், விசால வந்து இறங்குறவன் எல்லாருமே இங்கே தான் வந்து இறங்குறான். அப்போ எல்லாரும் இங்கே வந்து இறங்கும்போது இவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதே இன்னொரு தருணமும் கூட இன்றைக்கு அதிகமான விசாக்களில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமானோர் வந்து இங்கே வந்து களமிறக்கப்பட்டிருக்கிறாங்க. இங்கே தான் வந்து அதிகமானோருக்கு அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடு கொடுத்துருக்குது. அதாவது அதிகமானோருக்கு வந்து இங்கே தான் வந்து இறக்கியிருக்கிறாங்க. ஏஜென்ட்ஸ் வந்து அதிகமானோரை வந்து டொரண்டோவில் தான் இறக்குவாங்க. அதே வேளையில் டொரண்டோவுக்கு வந்து இன்றைக்கு டூரிஸ்ட் விசாவும் இந்த அரசாங்கம், கனடிய அரசாங்கம் அதிகமாக கொடுத்துருக்கு. அதனால் அளவுக்கு அதிகமான பேர் அங்கே இருக்கிறாங்க. டூரிஸ்ட் விசாவில் வந்தவன்லாம் நானும் அகதியாக போகிறேன், நானும் அகதியாக போகிறேன், எல்லாரும் அகதியாக போகிறான். கடைசியில் கனடாங்கிற நாடே அகதியாக அகதி நாடாக மாறப்போகுது. அதுதான் இன்றைக்கு நடைபெற நடைபெறக்கூடிய ஒரு உண்மையாகவே மாறப்போகுது. இப்போது உள்ளூரில் இருக்கக்கூடியவனுக்கு வேலை இல்லை, உள்ளூரில் இருக்கக்கூடியவன் வாழ முடியலை. ஆனால் வெளிநாட்டில் வேறு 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 நாடுகளில் இருக்கக்கூடிய நா இவர்களுக்கெல்லாம் அகதிகளாக இங்கே அடைக்கலம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளூரில் இருக்கக்கூடியவர்களுடைய கவனத்தை சிதற விட்டு விட்டார். இந்த ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் தான் இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே மாறிவிட்டது. கனடாவை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் என்பது பஞ்சத்தை பிச்சு தலையில் பிச்சுக்கிட்டு ஒரு பண்ணை எடுத்து பிச்சு திங்கக்கூடிய நிலையாக இருக்குது. வேலை வாய்ப்புகள் என்பது இல்லை. படிக்க வந்தவன் கூட வேலை செய்ய முடியாமல் தடுமாற்றத்தில் இருக்கிறான். படிக்க வந்தவனுக்கெல்லாம் அன் அன்லிமிட்டெட் ஹவர்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் ஜஸ்டின் ட்ரூ இன்றைக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஜஸ்டின் ட்ரூடோ ஆட்சியில் தான் அன்லிமிட்டெட் ஹவர்ஸ் கொடுக்கப்பட்டது. இந்த அன்லிமிட்டெட் ஹவர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடு கொடுத்ததுலேருந்து அவனுக்கு லிமிட்டெட் ஹவர்ஸில் எப்பயாவது வேலை கிடைச்சிட்டு இருந்துச்சு. அன்லிமிட்டெட் ஹவர்ஸ் என்று சொல்லும்போது அதில் வேலையே கிடைப்பதில்லை அப்படிங்கிற நிலைக்கு மாறிடுச்சு. இதே போல் இங்கே கஞ்சாக்கள் என்பது சுதந்திரமாக்கப்பட்டது ஒரு நாலு ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே, கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருக்கு. இப்போ கஞ்சாக்களும் சுதந்திரமாக்கப்பட்டது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு கஞ்சாவையும் குடிச்சிட்டு அதில் வந்து எல்லாரும் வந்து அப்படியே சொ அப்படியே சொக்கி விழுந்து போய் கிடக்கிறான். அதில் ஒரு சில இளைய தலைமுறைகள். அதனால் இப்போ இங்கே வேலை வாய்ப்புகள் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் தயவு செய்து இந்த கனடாவுக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொன்னால் வரவே வராதிங்க அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போ என்னப்பா தஞ்சாவூர்லேருந்து நம்ம ஆளுங்க ஒரு பத்து பேர் இறங்கியிருக்கிறான், என்னப்பா பண்ணுற அப்படின்னு கேட்டால், இல்லை பாஸ் சும்மா தான் இருக்கிறேன் அப்படிங்கிறான். சும்மா இருக்கிறதுக்கு நீ உன் ஊரில் சும்மாவே இருந்திருக்கலாமே. உன் ஊரில் சும்மா இருந்தேன்னா இருபது கிலோ அரிசி சும்மா கொடுக்குறான். இல்லைன்னா உனக்கு விவசாய நிலங்கள்லேருந்து அரிசி வரும். எங்கேயாவது மரத்தடியில் படுத்து கிடக்கலாம். கோயில் குளங்கள் எங்கேயாவது அன்னதானம் நடக்கும். கேட் நம்ம ஊரில் டெய்லி காது குத்து கல்யாணம் அது இது நடக்கும், நம்ம அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். இப்படி வாழ்க்கை முறையை வாழ்ந்துட்டு போயிடலாம். அங்காளி பங்காளி மாமன் மச்சான் கூட ஒவ்வொரு நாள் சாப்பிட்டாலும் நிம்மதியாக இருந்துட்டு போயிடலாம். ஆனால் கனடா போன்ற நாடுகளுக்கு வந்து சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ? அங்கே நீ சா சமைக்கணும், சாப்பிடணும், இதுக்கு என்ன பண்ணுவ? இதை எப்படி நீ உன்னுடைய உன்னுடைய காலத்தை எப்படி ஓட்டுவ? அதுவும் இல்லாமல் அங்கேருந்து இங்கே வந்து உனக்கு நான் ஒர்க் பர்மிட்டில் இதை எடுத்துறேன், பிஆர் எடுத்தாரேன்னு சொல்லி அவனை வந்து விசிட்டிங்கில் இறக்கி விட்டு அவனை கொண்டு போய் நான் போய் இனிமேல் ரெஃப்யூஜி அடிக்க போகிறேன் அப்படின்னு அவன் ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ்க்கு போய் இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா, இதெல்லாம் சாத்தியமாகுமா அப்படின்னு கேட்டால் இது எல்லாமே எதுவுமே நம்மளுடைய கற்பனைகளுக்கு எட்டவே எட்டாது. தயவு செய்து கனடாவில் வேலை வாய்ப்புகள் என்பது இல்லை. இந்த வேலை வாய்ப்புகளை உறுதியாக சொல்கிறேன். கனடாவிலிருந்து நெருப்பு தமிழன். இன்றைக்கி நான் அமெரிக்காவில் இருக்கேன். நானே அங்கே வேலை வாய்ப்புலேருந்து அமெரிக்காவில் இருக்கிறேன். அதனால் தயவு செய்து கனடாவிற்கு கனடாவிற்கு செல்லுகின்றவர்கள் ரொம்ப நீங்கள் வந்து ரொம்ப அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வீட்டு வாடகைகள் விண்ணை தொட்டு கொண்டு சென்று கொண்டு இருக்குது. அங்கே வந்து விலைவாசிகளினுடைய உயர்வு, சாப்பாட்டை இன்றைக்கி சாதாரணமாக இன்றைக்கி ஒரு வீட்டில் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னா முந்நூறுலேருந்து அறநூறு டாலர் செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டு தள்ளப்பட்ட ஒரு பொருளாதாரமாக மாறிடுச்சு. விலைவாசி ஏற்றம் என்பது கடுமையான விலைவாசி ஏற்றம், வாடகைகள் என்பது எங்கேயோ போயிடுச்சு. அதற்கப்புறம் பஸ்ஸில் ஏறி இறங்கி போக்குவரத்து செலவு என்பது எங்கேயோ போயிடுச்சு. அதற்கப்புறம் உங்களுடைய இன்டர்நெட்டு ஃபோன் செலவு இதெல்லாம் கணக்கு பண்ணி நீங்கள் வாழ்ந்தால் சராசரியாக ஒரு மூவாயிரம் டாலர் வேணும். தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்க. ஆனால் மூவாயிரம் டாலர் வருமானம் வருமா பாஸ் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. வீட்டு வாடகை யார் கொடுக்கறது அப்படிங்கிறதும் இன்னொரு கேள்விக்குறியான ஒரு உண்மை. ஆகவே தயவு செய்து யாரும் கனடாவிற்கு இன்றைய காலங்களில் வருவது அப்படிங்கிறது நமக்கு சாதகம் அல்ல, அது வந்து பாதகமாக முடிஞ்சிடும். அதனால் தயவு செய்து கனடாவிற்கு யாராவது பத்து லட்சம் கட்டி நீ நான் உன்னை கூட்டு போகிறேன்னு சொன்னாலும் நீ தயவு செய்து அவனுக்கு ஒரு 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 பத்து ரூபாய் நூ ஒரு நூறுரூவாயை கையில் கொடுத்துட்டு எப்பா சாமி ஆளை விழுன்ட்டு போயிடுங்க. பத்து லட்ச ரூபாயை கட்டியெல்லாம் கனடா பக்கம் தலை வச்சு கூட படுக்காதீங்க. இன்றைய சூழ்நிலைகள் சரியில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே கனடா இன்றைய சூழ்நிலையில் நமக்கு ஒத்து வராது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் சமூக ஆர்வலர்.